BEFI zindabad.
BFI zindabad.
CVEF zindabad.
CVEF zindabad.
CCBSU zindabad.
Zindabad, zindabad.
தொழிலாளர் ஒற்றுமை தொழிலாளர் ஒற்றுமை தொழிற்சங்க ஒற்றுமை வெல்லட்டும் வெல்லட்டும்
ஓங்குக. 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 வெல்லட்டும் வெல்லட்டும்.
தர்ணா போராட்டம் வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.
தமிழக அரசே பதிவாளரே,
தமிழக அரசு பதிவாளரே,
வழங்கிடுக வழங்கிடுக
வழங்கிடுக வழங்கிடுக.
இதுவரை நடந்த ஒப்பந்தங்களில் தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்த
இதுவரை நடந்த ஒப்பந்தங்களில் தொடர்ந்து வழங்கப்பட்ட
சிறப்பு ஊதிய பெருக்கத்தினை
ஊதிய பெருக்கத்தினை
ஜனவரி 2021 முதல்
ஜனவரி 2021 முதல்
வழங்கிடுக வழங்கிடுக.
வழங்கிடுக வழங்கிடுக.
உடனே வழங்கு உடனே வழங்கு
உடனே வழங்கு உடனே வழங்கு.
சிசி வங்கி நிர்வாகமே,
சிசி வங்கி
ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படும்
ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படும்
புத்தாண்டு வெகுமதியை கடந்த 2 ஆண்டுகளாக
புத்தாண்டு வெகுமதியை கடந்த 2 ஆண்டுகளாக வழங்காமல் உள்ளதை
வழங்காமல் உள்ளதை உடனே வழங்கு உடனே வழங்கு
உடனே வழங்கு உடனே வழங்கு.
வழங்கிடுக வழங்கிடுக
வழங்கிடுக வழங்கிடுக.
டிஎன்எஸ்சி வங்கி ஊழியர்களுக்கு
ஊழியர்களுக்கு
வழங்கப்பட்ட HRA
வழங்கப்பட்ட HRA
கடந்த காலங்களில் வழங்கியது போல்
கடந்த காலங்களில் வழங்கியது போல்
வழங்கிடுக வழங்கிடுக.
வழங்கிடுக வழங்கிடுக.
அடிப்படையில் பணியிட மாறுதல் வழங்கிடுக.
அவரவர் கோரிக்கை அடிப்படையில் பணியிட மாறுதல் வழங்கிடுக.
நிறைவேற்று நிறைவேற்று
நிறைவேற்று நிறைவேற்று.
சிசி வங்கி நிர்வாகமே,
சிசி வங்கி நிர்வாகமே,
வங்கி வளர்ச்சி சம்பந்தமாக
வங்கி வளர்ச்சி சம்பந்தமாக
சங்கம் கொடுத்த முன்மொழிவுகளை
சங்கம் கொடுத்த முன்மொழிகளை
உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
அமல்படுத்து அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து.
வணிக வங்கிகளில் உள்ளது போல்
வணிக வங்கிகள் உள்ளது போல்
மருத்துவ காப்பீடு திட்டத்தை
மருத்துவ காப்பீடு திட்டத்தை
கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கும்
கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கும்
அமல்படுத்து அமல்படுத்து தமிழக அரசே பதிவாளரே,
அமல்படுத்து அமல்படுத்து. தமிழக அரசு பதிவாளரே,
உருவாக்கிடுக உருவாக்கி.
இன்றைய தினம் எங்களுடைய கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனத்தோடு இணைந்த சென்னை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய சங்கம் ஒரு நாள் தர்ணா போராட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் என்பது ஏற்கனவே பெற்று வந்த சலுகையாகிய ஒவ்வொரு ஒப்பந்தத்தின் போதும் வழங்க வேண்டிய ஒரு சிறப்பு ஊதிய உயர்வு பெருக்கத்தை வழங்க வேண்டும் என்பது. அதே போல் 2016 மற்றும் 2021 ஆகிய ஆண்டுகளில் பணியில் அமர்த்தப்பட்ட ஊழியர்களுக்கு இன்றளவும் சீனியாரிட்டி நிர்ணயிக்காமல் இருக்கிறது. அது உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஒட்டி வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே ஆணையிடப்பட்டு மாநில அரசு உட்பட அமுல்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் இந்த கூட்டுறவு வங்கிகளில் மட்டும் கடந்த 10 ஆண்டுகளாக நிறைவேற்றாமல் இந்த கூட்டுறவுத்துறை காலங்கடத்தி வருகின்றது. இதனால் ஏராளமான ஊழியர்களுடைய பதவி உயர்வு மற்ற சலுகைகள் எல்லாம் மறுக்கப்பட்டு வருகின்றன. அவர்கள் ஒரே இடத்திலே இருந்து வேலை செய்யக்கூடிய நிலைமைக்கு ஆளாகியிருக்கார்கள். அதே போல் இந்த வங்கியிலே, சென்னை மத்திய கூட்டுறவு வங்கியிலே 21க்கு பிறகு டிரான்ஸ்ஃபரே போட மாட்டேன்றாங்க. அதாவது நாங்கள் என்ன சொல்கிறோம், பீரியாடிக்கலாக டிரான்ஸ்ஃபர் போடுங்கன்னு சொல்கிறோம், அதை கூட பண்ண மாட்டேன்றாங்க. ஆக இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மாநில அரசு இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கூட திரும்பி பார்க்காமல் துறை அதிகாரிகள் செய்யக்கூடிய அநியாயங்களுக்கு ஒத்து போகிறார்கள் என்று தான் நாங்கள் பார்க்குறோம். அவங்க நாலேஜுக்கு வருதா இல்லையான்னு கூட தெரியல. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதிகாரிகள் நினைச்சது தான் நடக்குது. அதில் மாநில அரசாங்கமோ அல்லது அமைச்சரோ அதில் யாருக்குமே எதுவுமே தெரியுதான்றதே தெரியல. ஆக இதனால் ஊழியர் மத்தியில் மாநில அரசாங்கத்தின் மீது கடுமையான ஒரு இது எதிர்நிலை வந்திருக்கிறது, அதிருப்தி வந்திருக்கிறது. இது உடனடியாக மாநில அரசும் கூட்டுறவுத்துறையுடைய அது அதிகார வர்க்க போக்கினை தடுத்து நிறுத்தி ஊழியர் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று நாங்கள் கேட்டுதான் இந்த போராட்டத்தை துவங்கி இருக்கின்றோம். இது நான் 14ஆம் தேதி மதுரையிலேயே ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. 28ஆம் தேதி மாநில அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை சென்னை நகரத்தில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக போராடுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு வரோம். இந்த போராட்டத்தினுடைய வீச்சு என்பது மாநில அரசாங்கத்தினுடைய காதுகளுக்கு போய் சேர வேண்டும். மாநில முதல்வர் இப்பிரச்சனையில் உடனடியாக தலையிட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதையும் தாண்டி நாங்கள் மாநில சம்மேளனத்தின் சார்பாக கேரளத்திற்கு சமீபத்தில் சென்று வந்து கேரளத்தில் அமைக்கப்பட்டது போல தமிழ்நாட்டிலும் தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி உருவாக்க வேண்டும் என்று கோரி வருகின்றோம். அவ்வாறு உருவாக்குவதன் மூலமாக மாநில அரசினுடைய நிதிகள் கூட்டுறவு வங்கிகளே ஒரு இடத்துல அதிகமாகவும் ஒரு இடத்துல குறைவாக இருக்கக்கூடிய நிலையெல்லாம் சரி செய்து மிகப்பெரிய வங்கியாக மாறி மாநில மக்களுக்கு நன்மை செய்ய முடியும். இதையெல்லாம் நாம் உள்ளடக்கி தான் தமிழ்நாடு வங்கியை உருவாக்க வேண்டும் என்று கோருகின்றோம். அதே போல் நகர கூட்டுறவு வங்கி, நகர கூட்டுறவு வங்கி 120 வங்கிகளில் ஏறக்குறைய ஒரு 20-30 வங்கிகள் ரொம்ப வீக்காக போயிடுச்சு. இந்திய ரிசர்வ் வங்கி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், சரியாக செயல்படாத வங்கிகள் எல்லாம் சரியாக செயல்படாத வங்கிகளுக்கெல்லாம் லைசன்ஸை பிடிங்கிடுறான், ஃபைன் போடுறான். அதனால் இந்த வங்கிகளை வலுவுள்ள வங்கியாக மாற்றுவது மாநில அரசாங்கத்துடைய கடமை. அதனால் ஒரு 10 மாநிலத்தை 10 மண்டலங்களாக பிரித்து 10 நகர கூட்டுறவு வங்கிகளை உருவாக்கணும், எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி. அவ்வாறு உருவாக்குவதன் மூலமாக இந்த கூட்டுறவு நகர வங்கிகளை பாதுகாக்க முடியும். மத்திய அரசாங்கம் எப்படியாவது இந்த கூட்டுறவை ஒழித்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாவட்டத்திற்கு ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு பிரதம வேளாண்மை கூட்டுறவு சங்கம், பார்க்கறதுக்கு எல்லாருக்கும் பிரமாதமாக இருக்கும். அவ்வாறு அமைச்சா இந்த நிறுவனங்களை சீரழிஞ்சு போயிடும், பலம் இழந்து போயிடும். இப்போ நீங்கள் பொதுத்துறை வங்கிகளில் கூட என்ன பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு தனி கொள்கை வச்சுக்கிறாங்க. அங்கே தனித்தனியாக வங்கிகளாகவே இருக்கலாம். ஆனால் அதை 27 வங்கியை 12 வங்கியாக மெர்ஜ் பண்ணுறாங்க. அது பணக்காரனுக்கு பயன்படணும், ஏழைகளுக்கு பயன்படக்கூடிய நிறுவனங்களை தன் துண்டு துண்டாக மாற்றி சீரழிக்கிறதுன்றது மத்திய அரசாங்கத்துடைய கொள்கையாக இருக்கிறது. இதை கடுமையாக நாங்கள் ஆட்சேபிக்கிறோம். மாநில அரசு இந்த சதி திட்டங்களை புரிந்து கொண்டு கூட்டுறவுடைய உண்மையான வளர்ச்சிக்கு அவர்கள் உறுதுணை புரிய வேண்டும். இந்த கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் மாநில அரசினுடைய போக்குக்கு எதிராக செயல்படுகிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து கூட்டுறவு வங்கி ஊழியர்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றுதான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம். அதனுடைய முக்கியமான கோரிக்கைகளை ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உங்களுக்கு ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டாகவும் கொடுத்துருக்கோம்.
இப்போ எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கல. அடுத்த கட்டமாக எந்த அளவுக்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க
ஆமாம், அதான் நம்ம பல்வேறு பகுதிகளில் நாங்கள் இந்த மாதிரி ஆர்ப்பாட்டங்களை திட்டமிட்டிருக்கோம். இறுதியில் பொங்கலுக்கு முன்னே ஒரு மாநிலம் தழுவிய தர்ணாவை பண்ணுறோம். அதிலேயும் செயல்பட்டு வரலாம். அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து வேலைநிறுத்த போராட்டம் உட்பட பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனமும் பிஎஃப்ஐ அமைப்பும் தொடர்ந்து முயற்சிக்கும். அதற்கான வேலைகள் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம்.
மொத்தம் எவ்வளோ எம்ப்ளாயிஸ்?
தமிழகத்தில் ஏறக்குறைய மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் 7000 பேர் இருக்காங்க. நகர கூட்டுறவு வங்கியில் ஒரு 3000 பேர் இருக்காங்க. 10,000 பேர் மேலே இருக்கிறாங்க. 10,000 பேர்னால் 10,000 குடும்பங்கள். அதே மாதிரி விவசாயிகளுக்கு கடன் கொடுக்கக்கூடிய 4500 பிரதம வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள். அதுலேயும் அந்த பிரச்சனை தீர்க்கலை. எல்லா இடங்கள்லையும் மாநில அரசு கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் சொல்லக்கூடியதை மட்டும்தான் பார்க்குறாங்க. அது அவர்களுடைய நாலேஜுக்கு வருதான்னு தெரியல. இது சம்பந்தமாக சட்டமன்றத்திலே கூட எங்களுடைய கோரிக்கையை எழுப்பியிருக்கின்றோம். எங்களுடைய எம்எல்ஏஸ் மூலமாக அது நடக்கும்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் தமிழரசு, தலைவர், கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம் தலைவர் நான்.